தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மையப்படுத்துவோம். தேவனுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். ஸோ ஆரம்ப ஜெபத்தை பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்பா, இந்த வேலையை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வேலையில் உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படுங்கப்பா. அடியனை மறைச்சி நீங்கள் வெளிப்படுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. உயர்வு கொடுங்கப்பா. எடுக்கிற ஒவ்வொரு ஜபத்துலேயும் ஏசப்பா உம்முடைய வார்த்தைகள் வெளிப்படணும். அடியனை மறைச்சி நீங்கள் வெளிப்படுங்க. அபிஷேகத்தை கொடுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே எடுத்து பயன்படுத்துங்க. பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்க. நாணத்தை கொடுங்கப்பா, நாணத்தை கொடுங்க. அபிஷேகத்தை கொடுங்க, எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபை மத்தியில் வாசம் செய்பவர். அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மையப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் உயர்த்துவோம், தேவனுடைய நாமம் மையப்படும். ஸோ அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு. இந்த வேலையில் ஒர்ஷிப் பண்ணுவோம், அவரை துதிப்போம், அவருடைய நாமம் மையப்படும். துதிக்கு பாடிட பாத்திரமே தூங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிக்கு பாடிட பாத்திரமே தூங்கவன் இயேசுவின் நாமமதே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூயவர் நீதமாய் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வார்த்தைகள் தீர்த்திட வந்திடுவார், வாரும் என்றே நாம் அவர் பணிக்கே. சோதனையில் மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீண்டதால் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே. நாம் அல்லேலூயா துதி சாற்றிடுவோம். வார்த்தைகள் தீர்த்திட வந்திடுவார், வாருமென்றே நாம் அவர் பணிக்கே. சோதனையோ மிக பெருகினாலும் ஜெயம் நமக்கீண்டதால் சோத்தரிப்போமே. அற்புதமே அவர் நடத்துதலே, ஆனந்தமே பரமானந்தமே, நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதேனா அல்லேலூயா துதி சாச்சிடுவோம். நன்றியால் உள்ளமே மிக பொங்கிடுதே நாம் அல்லேலூயா துதி சாச்சிடுவோம். Thank you Jesus, thank you Master, thank you Father, thank you Lord. இந்த வேலையை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வேலையில் உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, உயர்வை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா. சோத்திரப்பா, சோத்திரப்பா. கேட்கிற யாவரும் பெற்றுக்கொள்வார்கள் ராஜா. இந்த வேலையில் ஒரு விசேஷ அபிஷேகத்தை கொடுங்கப்பா. சுகமளிக்கும் வல்லமையை ஊற்றுங்க. விசேஷ அபிஷேகத்தை கொடுங்க. அபிஷேகத்தால் நிரப்புங்க. நாணத்தை கொடுங்க, நாணத்தை கொடுங்க, நாணத்தால் நிரப்புங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா, ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்க. நம்முடைய சித்த நோக்கம் திட்டம் வெளிப்படணும். அபிஷேகத்தை கொடுங்க, மகிமையான காரியங்கள் செய்யுங்க, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொரு வாழ்க்கையில நம்முடைய சித்தம் நோக்கம் திட்டம் வெளிப்படணும்ப்பா. ஜெயத்தை கட்டளையிடுங்கப்பா, ஜெயத்தை கட்டளையிடுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெயத்தை கட்டளையிடுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே தடைகளை உடைங்கப்பா, தடைகளை உடைங்கப்பா, அடுத்த தடைகளை உடைங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. ஏசப்பா உம்முடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. எங்களுக்காண்டி அடிக்கப்பட்டீங்கப்பா, எங்களுக்காண்டி நொறுக்கப்பட்டீங்கப்பா. நாங்கள் செஞ்ச பாவங்கள் தவறுகளுக்காண்டி அவ்வளோ வேதனைகள் பட்டீங்கப்பா. ஒரு விஷயம் கண்ணோக்கி பாருங்கப்பா, ஒரு விஷயம் மனம் இறங்கு ராஜா, உதவி செய்யுங்கப்பா, பலனை கொடுங்கப்பா, பலவீனத்தை எடுத்து போடுங்க ராஜா. நீர் பெரியவர்ப்பா, நீர் பெரியவர்ப்பா, நீர் வல்லவர்ப்பா, நீர் வல்லவர்ப்பா, நீர் நல்லவர் ராஜா, நீர் நல்லவர்ப்பா, நீர் கிருபை மிகுந்தவர் ராஜா, நீர் இரக்கம் மிகுந்தவர் ராஜா, நீர் பரிசுத்தர் ராஜா, பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் ராஜா. ஏசப்பா இந்த வேலையை நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறப்பா. லைவ்ல இருக்கிற ஒவ்வொருவர் மேலே ஒரு விசேஷ அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா. கட்டுகள் அறுக்கப்படணுப்பா. செய்வினை கட்டுகள், பில்லிசூனிய கட்டுகள், ஏவலின் கட்டுகள், பிசாசின் தந்திரங்கள் அழிக்கப்படணுப்பா. பிசாசின் தந்திரங்கள் அழிக்கப்படணுப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஒரு பெரிய விடுதலை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஒரு பெரிய விடுதலை கொடுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினால் ஒரு பெரிய விடுதலை கொடுங்கப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. உம்முடைய சித்தம் நோக்கம் திட்டம் வெளிப்படணுப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா, ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய சித்தம் நோக்க திட்டம் வெளிப்படணுப்பா.
விசேஷ கிருபையை கட்டளையிடுங்கப்பா. விசேஷ நாணத்தை கட்டளையிடுங்கப்பா. நாணத்தால நிரப்புங்க ராஜா. பலனுள்ளவனு கைன்னு பலனச்சவனுக்கு உதவி செய்வது லேசான காரியம் ராஜா. ஏசப்பா, ஒரு குயவன் கையில் இருக்கிற போல களிமண் மாண்ட பாத்திர ராஜா. எங்கள் ஒவ்வொருவரையும் வணைங்கப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் வணைஞ்சு கொண்டு வாங்கப்பா. ஒவ்வொருவரையும் மாற்றுங்கப்பா. ஒவ்வொருவரையும் உருவாக்குங்க ராஜா. உருவாக்குங்கப்பா. பலப்படுத்துங்கப்பா. பலப்படுத்துங்க ராஜா. உருவாக்குங்க ராஜா. ஏசப்பா அபிஷேகத்தை கொடுங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான் என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, விலையில்லாத பாத்திரம் நான் விளங்கச் செய்யுமே. என்னையும் அவ்விது பாத்திரமா வனைந்து கொள்ளுமே. குயவனே குயவனே படைப்பின் காரணரே, களிமண்ணான் என்னையுமே கண்ணோக்கி பார்த்திடுமே. வெறுமையான பாத்திரம் நான் வெறுத்து தள்ளாமலே, விலையில்லாத பாத்திரம் நான் விளங்கச் செய்யுமே. என்னையும் அவ்விது பாத்திரமா வணைந்து கொள்ளுமே. Thank you Jesus, thank you master, thank you father, thank you Lord. இந்த வேலையை உங்கள் கரத்தில் ஒப்பு கொடுக்குறோம். இந்த வேலையில் உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும். அபிஷேகத்தை கொடுங்க, மகிமையை செய்யுங்க, பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தினால் பலப்படுத்துங்க. இயேசு நாமத்தினால மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா. அடியனை மறைச்சு உதவி செய்யுங்க. ஒவ்வொரு வாழ்க்கையிலும் உம்முடைய சித்தம், நோக்க, திட்டம் வெளிப்படணும். பலனை கொடுங்க, பலவீனத்தை மாற்றுங்கப்பா. இயேசு நாமத்தினால பலவீனத்தை எல்லாத்தையும் மாற்றுங்க ராஜா. உதவி செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஏசப்பா, நீங்கள் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்க ராஜா. உதவி செய்யுங்கப்பா, உயர்த்துங்கப்பா, உயர்த்துங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. நாணத்தை கொடுங்கப்பா, நாணத்தால் நிரப்புங்க ராஜா. நீங்கள் தான்ப்பா எல்லாம், நீங்கள் தான்ப்பா எல்லாம். எல்லா புகழும் கனமும் மகிமையும் உமக்கு மட்டும்தான்ப்பா. உங்கள் நம்ம மட்டும் மையப்படணும்ப்பா. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. அப்படியே செய்ய போகிறதுக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ இன்றைய நாட்களில் தேசத்தில் இருக்கிற வாலிப சகோதர சகோதரிகளுக்காண்டி ஜெபம் பண்ணுவோம். அவங்க வாழ்க்கையில தேவனுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும். சோத்திரங்கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்பா, தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிக்காண்டி உம்முடைய சமூகத்தில் வருகிறப்பா, தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு வாலிப சகோதர சகோதரிகளுக்குள்ள ஒரு எழுப்புதலை கட்டளையிடுங்க. ஒரு எழுப்புதல் அக்கினி போடப்படணும் ராஜா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொருவரும் சந்திக்கப்படணும், ஒவ்வொருவரும் மனம் திரும்பணும் ராஜா. இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் மனம் திரும்பணும். தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்கப்பா. வாலிபர் மத்தியில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். அவர் உயர்த்த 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 நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். தேவன் உயர்த்த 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 உங்கள் வாழ்க்கையில் கிருபைகள், மகிமைகள், அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். ஸோ அவரை உயர்த்த உயர்த்த தேவன் இதுவரைக்கும் இல்லாத பலனை கொடுப்பாரு. பலவீனத்தை எல்லாத்தையும் மாற்றுவார், உதவி செய்வார். காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலனை தேவன் கட்டளையிடுவார். சரிங்களா? ஸோ அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். ஸோ அடுத்ததாக இன்றைய நாட்களில் தேவனை வந்து மகிமைப்படுத்துவோம். தேவன் தேவன் வந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ தேவன் வந்து ஒரு இதுவரைக்கும் இல்லாத ஒரு உயர்வு தேவன் கட்டளையிடுவார், அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். அவர் உயர்த்த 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 நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, அற்புதங்கள் செய்வார், அதிசயங்கள் செய்வார். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தேவனை உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் தேவனுடைய திட்டம், தேவனுடைய சித்தம், தேவனுடைய நோக்கம் வெளிப்படும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். ஸோ அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள், அற்புதங்கள், அதிசயங்கள், இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபை மத்தியில் வாசம் செய்வர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபைகள் மத்தியில் வாசம் செய்வர். அவரை உயர்த்த உயர்த்த தான் நம்ம வாழ்க்கையில் தேவன் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். தேவனுடைய திட்டம் சித்தம் வெளிப்படும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனை உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் நடக்கும். ஸோ அடுத்ததாக திருமணம் ஆகாதவங்க, உடல் ஊனமுற்றவங்க, வாலிப பசங்க, திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கவங்க, திருமண ஏஜில் இருக்கிறவங்க ஒவ்வொருவருக்காண்டி நம்ம ஜெபம் பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே சோத்திரிக்கிறப்பா, திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்கவங்க, உடல் ஊனமுற்றவங்க, திருமணம் ஆகாதவங்க ஒவ்வொருவர் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. திருமண ஏஜை தாண்டி போயிட்டுருக்க ஒவ்வொருவர் வாழ்க்கையில் அவங்களுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும்ப்பா. ப்ளீஸ் ராஜா, உதவி செய்யுங்கப்பா. ஏற்ற காலத்தில் ஏற்ற துணையை ஏற்படுத்தி கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்களப்பா. உங்கள் சித்தமுள்ள லைஃப் பார்ட்னர் கொடுங்கப்பா. எல்லா தடைகளை உடைங்கப்பா. எல்லா தடைகளை உடைங்கப்பா. இயேசு நாமத்தினாலே திருமண தடைகள் உடைக்கப்படுவதாக இயேசு நாமத்தினாலே. திருமண தடைகள் உடைக்கப்படுவதாக இயேசு நாமத்தினாலே. ஏசப்பா, திருமணத்துக்கு விரோதமாக எழும்புகிற எல்லா ஏவலின் கட்டுகள், எல்லா பிசாசின் தந்திரங்கள் அழிக்கப்படணும் இயேசு நாமத்தினாலே. இயேசு நாமத்தினால் அழிக்கப்பட்டு அவை எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகணும்ப்பா. திருமணத்துக்கு க நடக்கக்கூடாதுன்னு இருக்கிற கட்டி வச்சிருக்கிற கட்டுகள் அறுக்கப்படணும் இயேசு நாமத்தினாலே. திருமணம் நடக்கக்கூடாதுன்னு இருக்க கட்டுகள் இயேசு நாமத்தில் அறுக்கப்படணும்ப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும்ப்பா. உதவி செய்யுங்கப்பா, உயர்வை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்கப்பா. அடியன் வாழ்க்கையிலும் திருமணத்தின் காரியத்தை வாய்க்க பண்ணுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க, எடுத்து பயன்படுத்துங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், ஆமீன், ஆமீன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். தேவன் இந்த வேளையில் மகிமையான காரியங்கள் செய்வார். தேவனுடைய திட்டம், நோக்கம், சித்தம் வெளிப்படும். அவரை உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். அடுத்ததாக இந்த நாட்களில் தேவனுடைய திட்டம், சித்தம், நோக்கம் வெளிப்படும். அடுத்ததாக இன்றைய நாட்களில் தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனை உயர்த்துவோம், தேவனை ம மகிமைப்படுத்துவோம். ஸோ அடுத்ததாக இந்த வேளையில் தேவன் ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார், மகிமையான காரியங்கள் செய்வார். தேவன் ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துவார். தேவனுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படும். ஸோ அதற்காண்டி நம்ம தொடர்ந்து ப்ரேயர் பண்ணுவோம். அதே போல் இன்றைய நாளில் ஊழிய ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட்காண்டி ஜெபம் பண்ணுவோம். அவங்க வாழ்க்கையில் தேவன் பெரிய பாதுகாப்பை கொடுக்கணும். சோத்திரங்கர்த்தாவே சோத்தரிக்கிறப்பா, மை துதிக்கிறப்பா. இன்றைய நாட்களில் ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட் நம்ம கரத்தில் ஒப்பு கொடுக்குறேன். ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட்டை தொடுங்க. ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட் வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்க. உம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும். ஒவ்வொரு ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட்டை தொடுங்க, தொடுங்க இயேசு நாமத்தினாலே, இயேசு நாமத்தினாலே தொடுங்கப்பா. இயேசு நாமத்தினாலே சந்திங்கப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரங்க இவாஞ்சலிஸ்ட் வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. அன்றாட தேவைகள் சந்திக்கப்படணும். நீங்கள் எடுத்து பயன்படுத்துங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க. உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும் ராஜா. அடியனை மறைச்சு நீங்கள் வெளிப்படுங்கப்பா. இயேசு நாமத்தினால் அடியனை மறைச்சு நீங்கள் வெளிப்படுங்க. உதவி செய்யுங்கப்பா. தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடுங்க. தேசத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை கொடுங்கப்பா. உதவி செய்யுங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, நாணத்தை கொடுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், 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 ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் நல்லவர், தேவன் வல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், அவர் இரக்கம் மிகுந்தவர். அவரை உயர்த்துவோம், அவரை மகிமைப்படுத்துவோம். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனுடைய திட்டம், நோக்கம், சித்தம் வெளிப்படும். அற்புதங்கள், அதிசயங்கள் செய்வார். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர், தேவன் கிருபையின் மத்தியில் வாசம் செய்வர். ஸோ அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவன் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ இன்றைய நாட்களில் வேலைக்காண்டி ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க ஒவ்வொரு வாழ்க்கைக்காண்டி நம்ம ப்ரேயர் பண்ணுவோம். அவங்க வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நோக்கம் வெளிப்படும். சோத்திரங்கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்பா, இன்றைய நாளில் இன்றைய போகிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளை ஆசீர்வதிங்க. அவங்க வாழ்க்கையில் நம்முடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. இன்றைய போகிற ஒவ்வொரு வாழ்க்கையில் அதிசயம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. இன்றைய போகிற ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. விசேஷ நாணத்தை கொடுங்க, நாணத்தால் நிரப்புங்கப்பா. இன்றைய நாளில் உங்களுடைய சித்தம் நோக்கம் திட்டம் வெளிப்படணும்ப்பா. இன்றைய போகிற ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஜெகநாதன் வாழ்க்கையில் சீக்கிரம் ஆஃபர் லெட்டர் கிடைக்கணும். அதே போல் இந்த நம்ம லைவில் எழுதி கொடுத்து லைவில் கொடுத்த ஒவ்வொரு ப்ரேயர் பாயிண்ட்ஸ் ஒவ்வொருவர் வாழ்க்கையில் இன்டர்வியூவில் செலக்ட் ஆகணும்ப்பா. உதவி செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில இருப்போம். தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமத்தை மையப்படுத்துவோம். அடுத்ததாக கடன் பாரத்தால் பாதிக்கப்பட்டவங்களுக்காண்டி ஜெபம் பண்ணுவோம். சோத்திரங்கர்த்தாவே, சோத்திரிக்கிறப்பா, உம்மை துதிக்கிறப்பா. கடன் பாரத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஒவ்வொருவரையும் தொடுங்க, ஒவ்வொருவரையும் சந்திங்க. ஒவ்வொரு வாழ்க்கையில உங்களுடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும். கடன் பாரத்தால் பாதிக்கப்பட்டிருக்கவங்க ஒவ்வொரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா, மகிமையான காரியங்கள் செய்யுங்க. கடன் பாரத்தால் பாதிக்கப்பட்டிருக்க ஒவ்வொரு குடும்பத்தையும் தொடுங்க. ஜீவன்கள் பாதுகாக்கப்படணும்ப்பா, அன்றாட தேவைகள் சந்திக்கப்படணும்பா. ஏசப்பா, உம்முடைய பரத்திலிருந்து ஒத்தாசை அனுப்புங்கப்பா. கடன் இருக்கிற ஒவ்வொருவர் வாழ்க்கையில் கடன் பிரச்சனைகள் மாறணும். கடன்கள் எல்லாமே அடைக்கிறதுக்கு பலனை கொடுங்கப்பா, உயர்வை கொடுங்கப்பா, ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. அடியன் வாழ்க்கையிலையும் ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. யாக்கோபு உம்மை ஆசீர்வாதித்தால் ஒழிய உம்மை போக விடேன்னு சொன்னானப்பா. ஆசீர்வாதத்தை கட்டளையிடுங்கப்பா. மகிமையான காரியங்கள் செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே வெளிப்படணும். இயேசுவின் நாமத்தினாலே உயர்வை கொடுங்க. இயேசுவின் நாமத்தினாலே அபிஷேகத்தை கொடுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஏசப்பா மகிமையான காரியங்கள் செய்யுங்கப்பா. உம்முடைய சித்தம், நோக்கம், திட்டம் வெளிப்படணும்ப்பா. உயர்வை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்க, அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. ப்ளீஸ் ராஜா, மாற்றத்தை கொடுங்க, உயர் செழிப்பை கொடுங்கப்பா. கர்த்தரை நம்பிக்கை செழிப்பான்னு சொல்கிற வசனத்தின்படி செழிப்பை கொடுங்க, ஆசீர்வாதத்தை கொடுங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன், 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 ஆமீன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். தேவனை உயர்த்த உயர்த்த உங்கள் வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம். தேவன் நாமம் மகிமைப்படும். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர். அதே போல் government exam, state government, central government exam prepare பண்ணுறவங்க ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் வெளிப்படணும். சோத்திரங்கர்த்தாவே சோத்திரிக்கிறப்பா. State government, central government prepare பண்ணுற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. ஏசப்பா விசேஷ நாணத்தை கொடுங்க, நாணத்தால் நிரப்புங்கப்பா. எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஒவ்வொரு ஒரு வாழ்க்கையில் அற்புதம் செய்யுங்கப்பா, அதிசயம் செய்யுங்கப்பா. உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும்ப்பா. ஏசப்பா கல்விமானுக்கு ஒத்த நாணத்தை கட்டளிடுங்கப்பா. ஏசப்பா கல்விமானத்துக்கு ஒத்த நாணத்தை கட்டளிடுங்கப்பா. ஒவ்வொருவரையும் சந்திங்கப்பா, ஒவ்வொருவரையும் சந்திங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்கப்பா, இன்னும் கன்ஃபார்ம் பண்ணுங்கப்பா. ஏசப்பா விசேஷ நாணத்தை கொடுங்க, நாணத்தால் நிரப்புங்க, உம்முடைய நாணத்தை கொடுங்கப்பா. ஏசப்பா டெட் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுற ஒவ்வொரு வாழ்க்கையில் விசேஷ நாணத்தை கொடுங்கப்பா. அடியன் வாழ்க்கையில் விசேஷ நாணத்தை கொடுங்க, நாணத்தால் நிரப்புங்க, எடுத்து பயன்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. உம்முடைய கரம் ஒவ்வொருவர் கூட இருக்கணும் ராஜா. உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா, உதவி செய்யுங்கப்பா. நாணத்தை கொடுங்கப்பா, நாணத்தை கொடுங்கப்பா, நாணத்தால் நிரப்புங்கப்பா, நாணத்தால் நிரப்புங்கப்பா, நாணத்தால் நிரப்புங்கப்பா, நாணத்தால் நிரப்புங்கப்பா. அபிஷேகத்தை கொடுங்க, அபிஷேகத்தை கொடுங்கப்பா, அபிஷேகத்தை கொடுங்க ராஜா, அபிஷேகத்தை கொடுங்க ராஜா. உம்முடைய களிமண்ணுக்கு ஒத்த நாணத்தை கொடுங்கப்பா, களிமண்ணுக்கு ஒத்த நாணத்தை கொடுங்கப்பா. உதவி செய்யுங்க, பலப்படுத்துங்க. ஓ பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா, பலப்படுத்துங்கப்பா. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் நல்லவர், தேவன் வல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர். தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம், தேவனை உயர்த்துவோம், தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். ஆமேன். ஸோ அவர் உயர்த்த உயர்த்த நம்ம வாழ்க்கையில் கிருபைகள் கொடுப்பாரு, மகிமைகள் செய்வார், அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். ஸோ தொடர்ந்து ஜெப நிலையில் இருப்போம், தேவனுடைய நாமம் மகிமைப்படணும். ஸோ இந்த லைவுக்காண்டி ப்ரேயர் பண்ணி முடிப்போம். சோத்திரங்கர்த்தாவே சோத்திரிக்கிறப்ப அந்த லைவை பார்த்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. ஒவ்வொரு வாழ்க்கையில் மகிமையான காரியங்கள் செய்யுங்க, ஒவ்வொருவரையும் எடுத்து பயன்படுத்துங்க. இந்த லைவில் உங்களுடைய சித்த நோக்க திட்டம் வெளிப்படணும், எடுத்து பயன்படுத்துங்கப்பா. ஏசப்பா இந்த லைவில் வந்த ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய கரத்தை நீட்டி ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு வாழ்க்கையில அன்றாட தேவைகள் எல்லாம் சந்திக்கப்படணும், பலப்படுத்தணும், பலப்படுத்துங்க, அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இந்த லைவில் நிறைய பேர் பார்க்கணும்ப்பா. இன்னும் வருகிற நாட்கள் நிறைய புது புது ஆத்மாக்களை கொடுங்கப்பா. இந்த video, shorts, message, live program கோடிக்கணக்கான மக்கள் ரட்சிக்கப்படணும், கோடிக்கணக்கான மக்கள் தொடப்படணும், கோடிக்கணக்கான மக்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுங்க. அற்புதம் செய்யுங்க, அதிசயம் செய்யுங்கப்பா. இயேசு நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். தேவன் பெரியவர், தேவன் வல்லவர், தேவன் நல்லவர், தேவன் கிருபை மிகுந்தவர், தேவன் இரக்கம் மிகுந்தவர். அவர் உயர்த்துவோம், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். அற்புதங்கள், அதிசயங்கள், மகிமையான காரியங்கள் செய்வார். அவர் உயர்த்த உயர்த்த நம்மளோட வாழ்க்கையில் தேவனுடைய திட்டம் சித்தம் வெளிப்படும்.
ஸோ தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். இதுவரைக்கும் இல்லாத மகிமையான காரியங்கள் நடக்கும். அற்புதங்கள் அதிசயங்கள் செய்வார். எல்லா புகழும் கனமும் மகிமையும் தேவனுக்கு தான். தொடர்ந்து ஜெபநிலையில் இருப்போம். தேவனை உயர்த்துவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். Thank you brother, thank you sister. God bless you, God bless you. Morning லைவில் பார்ப்போம். God bless you.